ஆனால் வாசுதேவரே, இறைவன் எதற்காக இப்பெரும் மாற்றத்தை உருவாக்கினார்?
மகாமந்திரியாரே, அரசர் ஆளும் இந்த புண்ணிய பூமி இந்த அகிலத்தின் மற்ற பகுதிகளை விட மகத்துவம் வாய்ந்ததாகும். இங்கு வாழும் பிரஜைகள் ஒரு உண்மையை அறிவதில்லை. இவர்கள் அனைவரும் ஒரு ராஜ்யத்தின் பிரஜைகளாவர். அவ்வகையில் இனி அரச குலத்திற்கு ஒரே சாசனம் நிலைக்கும் மகாமந்திரியாரே. ஆள்பவன் கொற்றவனாய் இல்லாமல் பிரஜைகளுக்கு உற்றவனாய் விளங்குவான். இந்த ராஜ்யத்திற்கு பெயர் ஒன்று தோன்றும். சித்தாந்தங்களும் அறிவுரைகளும் ஒரே நிலையில் நிலைத்திருக்கும். இந்த பூமியின் கொடி சின்னம் ஒன்றாக விளங்கும். அனைவருக்கும் ஒரே நியாயம் என்ற நிலை உருவாகும். அரசர் ஆளும் இந்த பூமி பரதம் என்னும் பெயர் கொண்டு பாரத பூமி என்று அழைக்கப்படும். அதன் முதற்கட்டமாக இன்று முதல் இது பாரத ராஜ்யம் என்னும் பெயர் பெறுகிறது.